ගරු ජනාධිපතිතුමා හෙට වැඩ කටයුත්තක් පටන් ගන්නවා. ජාතික ඉවත් වෙමු කියන මත්ද්‍රව්‍යයෙන් ඉවත් වෙමු කියන තමයි එතුමා.
ஜனாதிபதி நாளை தேசிய வேலை திட்டம் ஒன்றை ஆரம்பிக்க உள்ளார். போதைப்பொருள் பாவனையில் இருந்து விலகுவோம் என்ற துணைப்பொருளில் அந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட உள்ளது.
මේක රටට ව්‍යසනයක්, ලෝකෙට ව්‍යසනයක්.
போதைப்பொருள் நாட்டுக்கும் அச்சுறுத்தல், உலகத்துக்கும் அச்சுறுத்தல்.
හැබැයි අපේ රටත් ඒ විදිහට යන්න වැඩි කාලයක් යන්නේ නැහැ මේ විදිහට ගියොත්.
இவ்வாறு சென்றால் நம் நாடும் அந்த நிலைக்கு செல்வதற்கு வெகு நாட்கள் செல்லாது.
ඒකට පවුලේ ඉඳලා රටම පෙළගස්සන්න තමයි මේ අපි සූදානම්.
குடும்பத்தில் இருந்து நாட்டை அணிதிரட்டவே நாங்கள் தயாராகின்றோம்.
ඒකට අපිට නායකත්වය දෙන්නේ ගරු ජනාධිපතිතුමා.
அதற்கு ஜனாதிபதி எமக்கு தலைமைத்துவம் வழங்குகின்றார். பதினேழாம் தேதி அந்த வேலை திட்டங்களை ஆரம்பிக்கின்றோம்.
ඒක වැඩසටහන මේ දාහත් වෙනිදා අපි පටන් ගන්නවා.
முப்பதாம் தேதி தேசிய வேலை திட்டம் கொண்டு வரப்படும்.
ඊට පස්සේ අපි තිස් වෙනිදා මේකේ ජාතික වැඩසටහන එනවා.
அதற்கு அனைத்து அரசு நிறுவனங்களினதும் ஒத்துழைப்பு பெறப்படும்.
ඒකට සෑම රාජ්‍ය ආයතනයකම සහාය මම හිතන්නේ රාජ්‍ය තව ටික දවසකින් චක්‍රලේඛන නිකුත් වෙනවා.
அதற்கான சுற்றறிக்கை இன்னும் சில நாட்களில் வெளியிடப்படும். நாடு என்ற வகையில் ஒன்றாக இணைந்து அதனை முன்னெடுப்போம். போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடுபவர்களுக்கு கூறுகிறேன், வேறு தொழிலை தேடிக்கொள்ளுங்கள்.
රටම එකට ඒකට සහ රටම එකට එක්කව් වෙලා ඒ තර්ජනය වළක්වීමේ ව්‍යාපාර මිනිස්සුන්ව වනසන රැකියා කරන්න උත්සාහ ගන්න එපා.
மக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் தொழிலை செய்ய முயற்சிக்க வேண்டாம்.
பொலிஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய கல்வி பயின்ற களுத்துறை தொடாங்கொடை நேகின்ன கனிஷ்ட வித்தியாலயத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போதே பொலிஸ் மா அதிபர் இவ்வாறு தெரிவித்தார்.